வந்து vettiver sambarani powder வந்து ஃபில்லிங் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு 300 கப்பு கிட்ட வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு 300 கப்பில் வந்து vettiver sambarani powder வந்து ஃபில்லிங்ஸ் வச்சு கொடுக்க போகிறோம். அதுக்கு வெட்டிவேரை நல்லா காய வச்சு பவுடர் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமா அது கூட கலக்கிறதுக்கு வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, தசாங்கம், பச்சை கற்பூரம், வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம், கூடவே ஜவ்வாது பவுடர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு vettiver sambarani powder ready பண்ண போகிறோம். இதில் ஃபில்லிங்ஸ் வைக்கிறதுக்காக அந்த கிரிப்பு வேணும் இல்லையா, கப்புக்குள்ளே வந்து இந்த சாம்பிராணி வந்து ஃபில்லிங்ஸ் வந்து உட்கார்றதுக்கு வந்துட்டு டைட் ஆகிறதுக்கு வந்து அந்த கிரிப் வேணும். அப்போ தான் அந்த கப்பில் வந்து ஒட்டும். ஸோ அதனால் அதுக்கு வந்து நம்ம மரப்பிசின் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்குவோங்க. இப்போ வந்து vettiver சாம்பிராணியை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. பச்சை கற்பூரத்தை நான் பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு vettiver சாம்பிராணியும் போட்டு நம்ம நல்லா கலந்த vettiver பவுடரையும் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா vettiver sambarani powder ready ஆயிருங்க. வெற்றியை